கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதுபோதையில் தொலைக்காட்சி பார்ப்பது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் மைத்துனரை கத்தியால் குத்த முயன்றபோது எதிர்பாராமல் மனைவியை கணவரை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவகுமார் வழங்கிட கேட்கலாம். சிவகுமார், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். இரணியல் அருகே படச்சேரி பகுதியை சேர்ந்த பழனி, இவர் கார்பெண்டராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி கஸ்தூரி, வயது 50. இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் நேற்று கஸ்தூரியின் சகோதரரான ராஜேந்திரன் வந்து உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வந்த டைம்ல அவங்க இருவரும் சேர்ந்து வந்து மது குடித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்து பழனியும் ராஜேந்திரனும் சேர்ந்து வீட்டில் வந்து தொலைக்காட்சி பார்ப்பது தொடர்பாக இருவருக்கும் முன்னாடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இவர்களுடைய தகராறை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக கஸ்தூரி அவர்கள் முயற்சி மேற்கொள்ளும் போது வந்து பழனி அவர் வந்து கத்தியால் வந்து குத்த முயலும் போது கஸ்தூரி மீது பட்டு அவர் படுகாயமடைந்துள்ளார். இவரை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது மருத்துவர் வந்து இவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறியுள்ளார். இது குறித்து இரண்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை மேற்கொள்கிறார். இந்த சம்பவம் குமரியில் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.